நீங்க ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா ஆரம்பிச்ச உடனே லாபம் பார்க்க முடியுமா? கண்டிப்பா முடியும். இந்த தொழில் ஆரம்பிச்ச உடனே லாபம் பார்க்க முடியும். இந்த தொழிலை நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா 40% வரைக்கும் லாபம் பார்க்க முடியும். இந்த தொழிலுக்கு ரொம்ப முதலீடு செய்ய வேண்டியதில்லை, தனியா இடம் தேவையில்லை, ரொம்ப கஷ்டப்படாம மன அழுத்தம் இல்லாம இந்த தொழிலை ஆரம்பிக்கலாம். அப்படி என்ன தொழிலா இருக்கும்னு தான் நினைக்கிறீங்க? இந்த தொழில் எல்லாருக்கும் பிடிச்சது. இதுல இருந்தே உங்களுக்கு தெரிஞ்சுக்கும், குழந்தைகளை எல்லாருக்கும் பிடிக்கும். குழந்தைகளுடன் விளையாடுவது கொஞ்சுவது பிடித்தமானதாக இருக்கும். அதனாலதான் குழந்தை பராமரிப்பு தொழிலை நீங்க ஆரம்பிக்கலாம். இந்த தொழிலுக்கான டிமாண்ட் ஆனது இந்தியாவில் அதிகமா இருக்கு. நகர்ப்புறங்களில் வேலை செய்யும் பெற்றோரின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. பெற்றோர்கள் குழந்தைகளை பாதுகாப்பான இடத்தில் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். வேலைக்கு செல்லும் தம்பதிகள், சிங்கிள் பேரண்ட்ஸ், குறுகிய கால பராமரிப்பு தேவையுள்ள பெற்றோர் போன்ற குழந்தைகள் தான் உங்களோட டார்கெட் ஆடியன்ஸாக இருப்பார்கள். இந்த தொழிலில் 2 அல்லது 3 வயது வரை உள்ள குழந்தைகளை தான் பராமரிக்க வேண்டியிருக்கும். எப்படியெல்லாம் சர்வீஸ் பண்ணலாம்? ஃபுல் டே, ஹால்ஃப் டே போன்ற முறைகளில் செய்யலாம். இந்த தொழிலுக்கு இடமானது ரொம்ப பாதுகாப்பானதாக இருக்க வேண்டும். விளையாட்டு மைதானம், சாப்பிடுவதற்கு ஒரு ரூம், தூங்கும் ரூம், சிசிடிவி போன்றவை இருக்க வேண்டும். பெற்றோர்களை கவருவது எப்படி? உங்க இடத்துல டைல்ஸ் ரொம்ப வழுக்காத மாதிரி இருக்க வேண்டும். ஏனென்றால் குழந்தைகள் விளையாடும் போது கீழே விழுகாதது போல இருக்க வேண்டும். குழந்தைகள் விளையாடும் விளையாட்டு பொருளானது பாதுகாப்பானதாக இருக்க வேண்டும். என்னவெல்லாம் அனுமதி பெற வேண்டும் என்று தெரியுமா? குழந்தை பராமரிப்பு மையங்களை இயக்க அரசு அனுமதி பெற வேண்டும். கமர்ஷியல் சட்டங்கள், குழந்தை பாதுகாப்பு விதிமுறைகள், ஊழியர் பாதுகாப்பு சட்டங்கள் கடைபிடிக்கப்பட வேண்டும். GST பதிவு, ஷாப்பு அண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அனுமதி பெற வேண்டும். 10 குழந்தைகளுக்கு ஒரு ஊழியர் இருக்க வேண்டும் என்ற சட்டம் உள்ளது. அப்போ உங்க டே கேர்ல 30 குழந்தைகள் இருக்கிறார்கள் என்றால் 3 ஊழியரை வைத்திருக்க வேண்டும். விளம்பரம் செய்வது எப்படி? பேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் போன்றவற்றில் உங்களது தொழில் பற்றிய படங்கள் மற்றும் தகவல்களை கூறி விளம்பரப்படுத்தலாம். கஸ்டமரை ஈர்ப்பதற்கு அப்போ அப்ப தள்ளுபடி மற்றும் ஆபர்களை வழங்க வேண்டும். இதுக்கு ஏதும் ஆட்கள் தேவைப்படுமா? பராமரிப்பு ஊழியர், மருத்துவ உதவியாளர், சமையல் மற்றும் துப்புரவு பணியாளர், பாதுகாப்பு ஊழியர் போன்றோர் தேவைப்படுவார்கள். இந்த தொழில் செய்வதற்கு நீங்க 12ஆம் வகுப்பு அல்லது ஏதேனும் ஒரு டிகிரி படித்திருந்தாலே போதுமானது. மேலும் குழந்தைகளை பராமரிக்கவும் அந்த குழந்தைகளும் கற்றுத் தருவதற்கான நாலேஜ் இருந்தால் போதும். Child care business plan எது எதுக்கெல்லாம் செலவு பண்ணணும்? இடம் வாடகை, விளையாட்டுப் பொருட்கள், ஆட்களுக்கு சம்பளம் போன்றவை செலவு செய்ய வேண்டியிருக்கும். இடத்திற்கு 50,000 முதல் 5 லட்சம் தேவைப்படும். இந்த விலையானது நீங்க இருக்கும் இடத்தை பொறுத்து மாறுபடும். குழந்தைகளுக்கு வாங்கும் விளையாட்டுப் பொருட்கள், சிசிடிவி போன்றவற்றிற்கு 50,000 தேவைப்படும். லைசன்ஸ் போன்றவற்றிற்கு 20,000 வேணும். இதெல்லாம் ஒரு தடவை முதலீடு செய்வதற்கு 3 லட்சம் முதல் 5 லட்சம் வரைக்கும் செலவாகும். வேலை செய்யும் ஆட்கள், கரண்ட் பில் போன்றவற்றிற்கு மாதம் மாதம் கொடுக்க வேண்டியிருக்கும். வருமானம்: ஒரு குழந்தையிடம் தோராயமாக 8,000 வாங்குகிறீர்கள் என்றால் மொத்தம் 30 குழந்தைகள் இருக்கிறார்கள் என்றால் 2,40,000 வருமானம் கிடைக்கும். இதில் லாபம் என்றால் 30% முதல் 40% வரை கிடைக்கும். இந்த தொழிலை பற்றி சந்தேகம் எதுவும் இருந்தால் கமெண்ட்ல கேளுங்க. நீங்க யாரும் இந்த தொழிலை செய்றீங்க அப்படின்னாலும் கமெண்ட்ல சொல்லுங்க.